அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் அமைந்துள்ளது என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கும் போது இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பானது உள்ளது என்பது மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நிச்சயமாக நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக மூன்றாம் தேதிக்கு பிறகு ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்ற சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் மேசராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியில் வீற்றிருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்த மாட்டாருங்க. ஏனென்றால் மிக விரைவில் தனஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே இந்த தருணத்துல முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சங்கடங்கள் இல்லை, நன்மை கிடைக்கிறதோ இல்லையோ தீமை கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக கவலை அளித்த பிரச்சனைகள் அனைத்திலும் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உடல் சார்ந்த தொல்லைகள் இருந்த விஷயத்துல நல்லதொரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அடிக்கடி வீண் விரய செலவுகளை சந்தித்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்ச கரகரான கேது ஆறில் இருக்கிறார். எனவே குடும்ப ரீதியாக உறவினர்களுக்கிடையேயும் பல்வேறு விதமான கருத்து வேறுபாடு, முரண்பாடான சிந்தனை போன்ற அனைத்தையும் தோற்கடித்து ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிலும், அது மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றி பயந்த ஒரு சூழ்நிலையை மாற்றுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன்கள் வெகுவாக குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பு காரணமாக உள்ளது. இது நடந்து விடுமோ அது நடந்து விடுமோ என்று குழப்பமான சிந்தனையில் இருந்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக மிக பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. ஆனால் அதே சமயம் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. விரய ராகுவால் எதிர்பாராத விரய செலவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். விரய செலவுகள் சில நேரங்களில் தவிர்க்க இயலாத ஒன்றாகவும் மாறிவிடுகிறது. இவற்றை தவிர்த்திருக்கலாம் என்று அந்த செலவை செய்ததற்கு பிறகு எண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே அதற்கு முன்னதாகவே ராகு விரயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வு இருந்தால் நிச்சயமாக தவிர்க்க முடியும். ஆனால் இதைவிட அதீத நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சனி லாபத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் சனி. உத்தியோகத்துறைக்கு நாயகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அனுகூலமாக அனைத்து விதமான பணிகளும் சிறப்பாக அமையும். அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றமும் உற்சாகமும் மேலோங்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். சில நேரங்களில் வேலையிலிருந்து மற்றொரு நிறுவனத்திற்கு மாறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டாலும் அந்த மாற்றமும் நல்லதையே கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான் இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மனதிற்கு பிடித்த நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். அதிகார தோணியில் அனைத்து விதமான பணிகளையும் மேசராசிக்காரர்களுக்கு மிகுந்த லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே வியாபாரத்திலும் தொழிலிலும் அபிவிருத்தியை சந்திக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் லாபம் உயரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைய போகிறது. இந்த தருணத்தில் ஏற்றுமதி இறக்குமதி துறையில் நல்லதொரு மாற்றம் நிச்சயமாக உருவாகிறது. புதிய விற்பனை நிலையங்கள் திறத்தல் உள்ளிட்ட பல எதிர்பாராத சிறப்பான விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி. அது மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியும் லாபத்தில் இருப்பதால் கலைத்துறை ரீதியாக இந்த வாரம் முழுவதும் அனுகூலமான பல நன்மைகளை நிச்சயமாக பெறலாங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகள் சிறப்பாக கிடைக்கும். கையில் இருந்த பணத்தை முதலீடாக கொண்டு அதீத லாபம் பெறக்கூடிய வகையில் உங்களது படைப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. திரைப்படத்துறை மிக அபரிவிதமான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் மிக வலுவாக ஒன்பதில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த வாரம் முழுவதும் எந்த பணிகளை மேற்கொண்டாலும் அதில் ஆதரவு உங்களுக்கு அதீதமாக கிடைக்கும். பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் எதிர்வரக்கூடிய தேர்தல்களில் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகின்றன கிரகநிலைகள். அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகளில் தங்களுக்கு மிக சாதகமான நல்ல பல நன்மை நிறைந்த விஷயங்களாக மாறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக ஜீவனஸ்தானமாகிய பத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமல்லாது பாடத்தில் கவனம் குறைந்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்பட்டு தடுமாற்றம் அனைத்தும் தற்போது ஞாபக சக்தி அதிகரித்து அனைத்தையும் முன்னேற்றமாக மாற்றுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க புதன். எனவே இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய வீண் அலைச்சல்கள், சிரமங்கள் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி, ராகு, கேது மற்றும் சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், ராசியின் அதிபதியான செவ்வாய் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்ட விவசாயம் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கும் முடியும். உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சல் கிடைக்குங்க. வருமானம் உயர்வதற்கான வாய்ப்பும் பழைய கடன்களை அடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கிறது. எதிர்பார்த்தபடி அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மைகளை இந்த தருணத்தில் நிறைந்து பெறலாம். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஜென்மத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்த மாட்டார். அதே சமயம் மிக வலுவாக சுக்கிரன் ஒன்பதில் சஞ்சரிக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அனுகூலமான நல்ல பல விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. குடும்பத்தில் கவலைகள் மனதை அரித்த நிலையில் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு அதில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வருமானத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பும் செலவினங்களை குறைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகக்கூடிய இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு சற்று மகிழ்ச்சி என்பது உருவாகும். அது மட்டுமல்லாது திருமண வயது வந்த பெண்மணிகளுக்கு நல்ல வரன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவு என்பது அனைவரிடமும் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களுக்கு சந்திரனின் அமைப்பும் சாதகமாக இருக்கிறது. ஏனென்றால் சந்திரன் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே தொட்ட காரியங்கள் அனைத்தும் பொன்னாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.